Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொடி ஐட்டம் தாங்க பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கடலை பருப்பு இதை எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு வந்து மிளகாய் எடுத்துக்கலாம், வர மிளகா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் கருவேப்பிலை சேர்த்து செய்ய போகிறேங்க. ரொம்ப நல்லா இருந்தது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையுமே நம்ம எவ்வளோ பருப்பு, அந்த உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு கடலை பருப்பு எடுக்கிறீங்கன்னா அதே அளவு தான் நான் உளுத்தம் பருப்பும் எடுக்க போகிறேன். சேம் ஒரே அளவு தான் எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க ஒரு கப்பு. அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டு தண்ணி வடிகட்டி கொஞ்சம் காயட்டும். இப்போ நீங்கள் சாயந்தரமாக பொடி பண்ண போகிறீங்கனாக்கா ஒரு மதியானமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு தட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும் இல்லையா. அதுக்கப்புறம் வறுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வறுபடும் கடாயில் வறுக்கும்போது. நம்ம அந்த டைம் போய் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெருங்காயம் கட்டி எடுத்துக்கிட்டேன் நான். பொடி போடுறத விட பெருங்காயம் அந்த என்ன சொல்லுவாங்க ஸ்டிக்கு, அந்த கல் இதுவாக இருக்கும் இல்லையா, கட்டி இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் நான் வந்து பெருங்காயம் கட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கடாயில் வறுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். மிளகா, கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் ஒரு துண்டு, அதேமாதிரி கருவேப்பிலை, அதையும் நல்லா கழுவி வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம வறுத்துக்கலாம் கடாயில் போட்டு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாதத்துலேயுமே நீங்கள் வந்து போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம் பொரியறதுக்காக. வெறும் கடாயில் போடுறத விட இது மாதிரி சும்மா ஒரே ஒரு சொட்டு விட்டிங்கன்னா போதும், நல்லா பொரிஞ்சு வரும் க இது ப பெருங்காயம். அதுக்கப்புறமா எடுங்க. இல்லைன்னா உள் பக்கம்லாம் உங்களுக்கு பொரியாமல் இருந்ததுன்னா மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு இதுவாக ஸ்டிக்கியாக ஆகும் அப்படியே. அதனால் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா நல்லா பவுடராக இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஒரு ஒரு கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்திங்கன்னா பொங்கி வரும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயிலே நான் உளுத்தம் பருப்பையும் போட்டு வறுத்துக்கிறேன். லேசாக அது வறுபடுறதுக்குள்ள இந்த வரமிளகால இருக்க அதோட காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துடலாங்க. அது வறுக்கும்போது நம்ம பக்கத்துலேயே நிற்கணும். அதுக்காக தான் முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. அப்பப்போ நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இது காஞ்சி போய்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருகி போய்டும். அதுக்காக நீங்கள் பக்கத்துலேயே நின்று அந்த வேலையை முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கடாய் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வறுத்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். இப்போ உளுத்தம் பருப்பை தட்டில் கொட்டி வச்சுறேன். நல்லா ஆறட்டும். கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ரெண்டு பருப்பையும் வந்து வறுக்கும் போது எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெறும் கடாயிலே வறுத்தாலே போதும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு பவுடர் வந்து ஒட்டாமல் ட்ரையாக வரும். வெறும் கடாயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ கடலை பருப்பையும் வறுத்தாச்சு. அதே மாதிரி கருவேப்பிலையும் வறு பொரிச்சிக்கோங்க, வரமிளகாவையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்து நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நான் அந்த வெறும் கடாயில் தான் போட்டு எடுத்து வறுத்துட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு எப்படி வேணுமோ, கொஞ்சம் சில பேர் குறை குறைன்னு சாப்பிடுவாங்க, சில பேர் நல்லா பவுடராக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நல்லா அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். சூடாக போட்டிங்கன்னா அந்த பவுடர்லாம் ஒரு மாதிரி ஈரமான மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நம்ம இப்போ கடாயில் பார்த்திங்க, கடையில் மிளகாத்தூள் சாம்பார் பொடிலாம் அரைச்சிட்டு வரும்போது நம்ம ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சுருவோம் இல்லையா? பேப்பர்லேயோ இல்லை ஒரு துணிலேயோ கொட்டி ஆற வைப்பாங்க. அது மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஊத்தாப்பம் மாதிரி குட்டி குட்டியாக போட்டு அதில் இந்த மிளகா பொடி தாங்க மேலால் தூவிட்டு அப்படியே பரட்டி போட்டு நல்லெண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் மேலால் அப்படியே போட்டுருங்க. தோசையில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கும் சரி, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்குமே சரிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சட்னி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கூட அப்படியே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இட்லி உப்புமாலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயும் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் சுடு சாதத்தில் போட்டுட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த பொடி. நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம் நீங்கள். அப்புறம் நம்ம நார்மலாக சாப்பிட்றோம் இல்லையா, விட்டு நல்லெண்ணெய் போட்டு மிளகா பொடி போட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நிச்சயமாக. இதில் வெறும் ஒன்றுமே கிடையாது, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இந்த அஞ்சு ஐட்டம் தாங்க சேர்த்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸும் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஷாப்பிங் வீடியோஸும் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நான் எதுக்காக குட்டி குட்டியாக போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்காக. அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லையா. நீங்கள் வீட்டில் சாப்பிட்றது வந்து நல்லா கீ ரோஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த கீ ரோஸ்ட்டில் கூட நீங்கள் மேலாக தூவி விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாப்பிடும்போது பசங்களுக்கு ஸ்கூலுக்குன்னும் போது இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்தால் அவங்க டிஃபன் பாக்ஸில் வச்சு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க அந்த கருவேப்பிலை வாசனையோட. நீங்கள் எவ்வளோ கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சாரி கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நிறைய சேர்த்தா நம்ம கசந்து போயிடும். அதனால் எந்த அளவுக்கு அந்த பருப்பெல்லாம் நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.